Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்ம வீட்டுல நாம நிறைய விஷயங்கள் நாம செய்யறோம். காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து பால் காய்ச்சதுல இருந்து இரவு ஸ்டவ் துடைக்கிற வரைக்கும் ஒரு குடும்ப தலைவியோ ஒரு குடும்ப தலைவரோ நிறைய வேலைகள் நாம செய்யறோம். இதை கடந்து நாம வீட்டுல இருந்து வெளியில வேலைக்கு போயிட்டு அங்கேயும் நாம சில கடமைகளை செய்ய வேண்டியதாக இருக்கு. இத்தனை செஞ்சும் நமக்கு உரிய ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னும் போது நாம சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை ரத்தத்தை சிந்தி உழைச்சிருக்கேன் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கூட ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா யதார்த்தமா சொல்லுவாங்க, என் ரத்தத்தையே உனக்கு பாலா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரத்தத்தை சிந்தி உழைச்சிருக்கேன், என் ரத்தத்தை பாலா கொடுத்துருக்கேன் அப்படி நிறைய நம்ம வார்த்தைகள் சொல்லுவோம். இந்த ரத்தத்தையே நாம குங்குமமா வச்சுக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த அம்மனினுடைய முழு சக்தியும் நமக்கு கிடைக்கும் போது நாம செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நமக்கு வெற்றி நிச்சயமாக தரும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு குங்குமம் அப்படின்னு பார்த்தோம்னா காமாக்கியா குங்குமம். இந்த காமாக்கியா குங்குமம் அப்படிங்கிறது நமக்கு அத்தனை வெற்றிகளை தரக்கூடியது மட்டும் கிடையாது, நம்முடைய புகழை இந்த சமுதாயத்துக்கு தெரியப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுடைய புகழ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு உணர வைப்பாங்க இந்த அம்மன், காமாக்கியா அம்மன். அதாவது நீங்க நினைக்கலாம், நான் என்னம்மா சாதாரண ஒரு இல்லத்தரசி, நான் என்னம்மா வீட்டுல தானம்மா இருக்கேன், நான் என்னம்மா நான் ஏதோ குடும்பத்தை பார்த்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்படி நீங்க நினைக்கலாம். உங்களுக்குள்ள நான் சாதாரணமானவள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க இந்த காமாக்கியா குங்குமத்தை பயன்படுத்துங்க. இந்த காமாக்கியா குங்குமம் நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதை நான் நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கேன். ஒரு அம்மா, நான் உங்க பேரை சொல்ல விரும்பல, என்னைக்கு கூட அவங்களுக்கு இந்த காமாக்கியா குங்குமம் அப்படிங்கிறது என் கையால கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அம்மா நீங்க கோயிலுக்கு வரும்போது உங்க கையால எனக்கு அந்த காமாக்கியா குங்குமம் தாங்கம்மா அப்படின்வாங்க. நானும் பல தடவை அந்த கோயிலுக்கு போகும்போதே இந்த காமாக்கியா குங்குமத்தை எடுத்து என் பேக்ல போடுவேன். அவங்கள பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு அந்த குங்குமத்தை கொடுத்துருவேன். அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த காமாக்கியா குங்குமம் அவங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல அதிர்வலை இருக்கு, நான் நல்லா இருக்கேன், கடவுள்கள் என்கிட்ட வந்து பேசுற அளவுக்கு நான் அதை உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா? இப்படி இந்த காமாக்கியா குங்குமம் அப்படின்றத நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்முடைய ஆன்லைன் ஷாப்ல காமாக்கியா குங்குமம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா தூள் பண்ணிடுங்க. தூள் பண்ணிட்டு அந்த காமாக்கியா குங்குமம் பொடி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய குங்குமம் அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்க வழக்கம் போல குங்குமம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு சிலர் ஸ்டிக்கர் வைப்பீங்க, கீழே மட்டும் குங்குமம் வைப்பீங்க, இல்ல நெத்தியில வைப்பீங்க, இல்ல கழுத்துல வைப்பீங்க. எப்படியோ இந்த காமாக்கியா குங்குமத்தை நீங்க வைக்கக்கூடிய குங்குமத்தோட சேர்த்துருங்க. நீங்க அந்த காமாக்கியா குங்குமத்தை பொடி பண்ணும் பொழுது அந்த பொடி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய குங்குமம் சேர்த்து தினம்தோறும் நீங்க வச்சுட்டு வாங்க. இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாரு வேணாலும் வைக்கலாம். மாதவிடாய் காலத்திலும் வைக்கலாம். ஏன்னா இது மாதவிடாய் காலத்துல இருந்து வரக்கூடிய உதிரத்துல இருந்து தயாரிக்கப்பட்ட குங்குமம். மாதவிடாய் உதிரம் தான் இது குங்குமமே. அதனால இந்த குங்குமத்துக்கு தனி சிறப்புகள் இருக்கு. இந்த குங்குமம் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கு. வாங்கிக்கிங்க. நான் சொன்ன முறையில வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய புகழ் என்ன அப்படின்றத உங்களுக்கு இந்த காமாட்சி அம்மனே உணர்த்துவார். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை எனக்கு பதிவு பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.